இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு டாட்டும் ஓகே, ஆனால் இந்த ஆம்ஹோல் டாட்டோட சென்டர் பாயிண்ட் கண்டுபிடிக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நான் எப்போவுமே கட்டிங் போடும்போதே ஆம்ஹோல் டாட் வரைக்குமே மார்க் பண்ணி அதில் குட்டி நாச் பண்ணி வச்சுருவேன். ஸோ that எனக்கு ஸ்டிச் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு அதில் ஒரு டிப் சொல்லித்தரேன். இது முற்றிலும் பிகினர்ஸ்க்காக தான். இப்போது ஃபஸ்ட்டு டாட்டும் நம்மளோட மெயின் டாட்டும் நம்ம வரைஞ்சிருப்போம் இல்லையா, அதோட சென்டர் லைனை ஃபுல்லாக லென்த்தாக வரைஞ்சிக்கோங்க. ஸோ நம்மளோட பட்டன் பட்டிக்கிட்ட வர அந்த டாட்டும் நம்மளோட மெயின் டாட்டும் ஜாயிண்ட் ஆகிற இடத்துட்ட அந்த ஒரு சென்டர் பாயிண்ட் கிடைக்கும். அதில் தான் நம்மளோட ஆம்ஹோல் டாட்டோட சென்டர் பாயிண்ட் வரும். ஸோ இப்படி போட்டிங்கன்னா ட்ரையாங்கிளாக இருக்கும், ஈவனாக இருக்கும். ஒவ்வொரு டாட்டுக்கும் நடுவில் வர வேண்டிய டிஃப்ரென்ஸும் ஈவனாக இருக்கும். இது எல்லாருக்குமே கரெக்டாக வருமானா வராது. சில பேருக்கு வந்து அந்த டாட் கிராஸாக கூட போகும். பட் பிகினராக இருக்கீங்க, எனக்கு டாட்டோட சென்டர் பாயிண்ட் கண்டுபிடிக்க தெரியலை அப்படிங்கிறவங்க இந்த மெத்தட் ட்ரை பண்ணலாம். பட்டன் பட்டிக்கிட்ட ஸ்ட்ரெயிட்டாக வர டாட்டை நேராக இழுத்து விட்டுட்டு மெயின் டாட்டையும் இழுத்து விட்டு ரெண்டு லைனும் ஜாயிண்ட் ஆகிற இடத்த சென்டர் பாயிண்ட்டாக வச்சு நீங்கள் ஆம்ஹோல் டாட்டை வரைஞ்சிக்கலாம். அதுக்கப்புறம் உங்களோட டாட்டோட லென்த் எவ்வளோ வேணுமோ அதை மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா ஆம்ஹோல் டாட் கிடச்சிரும். ஸோ இந்த மெத்தட் ரொம்பவே ஈஸி. இப்போ நீங்கள் இந்த டாட்டெல்லாம் பிடிச்சதுக்கப்புறம் உங்களோட கப் ஷேப்பு ப்ராப்பராக கிடச்சிரும். ஸோ இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பார்க்குற மற்ற பிகினர்ஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.